ஏர் அரேபியாவின் கோடைக்கால சலுகைகள் வெறும் 149 திர்ஹம்ஸ் முதல் தொடங்குகிறது. இந்த சலுகைக்கான கடைசி நாள் இன்றுதான். ஷார்ஜாவை தலைமையிடமாக கொண்ட பட்ஜெட் விமான நிறுவனமான ஏர் அரேபியா GCC மற்றும் இந்தியா முழுவதும் உள்ள பல்வேறு இடங்களுக்கு 149 திர்ஹாம்ஸிலிருந்து ஒரு வழி விமான டிக்கெட்களை வழங்கும் கோடைக்கால சலுகையை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஏர் அரேபியா வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி ஜூலை 14 முதல் செப்டம்பர் 30 வரையிலான பயணங்களுக்கு ஜூன் 30 முதல் ஜூலை 6 வரை முன்பதிவு செய்வதன் மூலம் பயணிகள் தள்ளுபடி கட்டணங்களை பெறலாம் என ஏர் அரேபியா விமான நிறுவனம் கூறியுள்ளது. ஷார்ஜாவிலிருந்து பஹ்ரைன் அல்லது மஸ்கட் செல்வதற்கு 149 திர்ஹாம்ஸ் என்றும், ஷார்ஜாவிலிருந்து தமாம், ரியாத், குவைத், சலல் ஆகிய இடங்களுக்கு செல்வதற்கு 199 திர்ஹாம்ஸ் என்றும், ஷார்ஜாவிலிருந்து அபாத், தபுக், யான்பு ஆகிய இடங்களுக்கு செல்வதற்கு 298 திர்ஹாம்ஸ் என்றும், ஷார்ஜாவிலிருந்து தோஹா செல்வதற்கு 399 திர்ஹாம்ஸ் என்றும், ஷார்ஜாவிலிருந்து ஜித்தா, மதினா ஆகிய இடங்களுக்கு செல்வதற்கு 449 திர்ஹாம்ஸ் என்றும், ஷார்ஜாவிலிருந்து தைப் செல்வதற்கு 574 திர்ஹாம்ஸ் என்று ஏர் அரேபியா விமான நிறுவனம் கூறியுள்ளது. அதேபோல இந்தியாவிற்கு பயணிப்பதற்கான சலுகைகளையும் விமான நிறுவனம் வெளியிட்டுள்ளது. அபுதாபியிலிருந்து சென்னை செல்வதற்கு 275 திர்ஹாம்ஸ் என்றும், ஷார்ஜா முதல் அகமதாபாத் வரை 299 திர்ஹாம்ஸ் என்றும், அபுதாபியிலிருந்து கொச்சி வரை 315 திர்ஹாம்ஸ் என்றும், ஷார்ஜா முதல் டெல்லி வரை 317 திர்ஹாம்ஸ் என்றும், ஷார்ஜா முதல் மும்பை வரை 323 திர்ஹாம்ஸ் என்றும், அபுதாபியிலிருந்து திருவனந்தபுரத்திற்கு 325 திர்ஹாம்ஸ் என்று ஏர் அரேபியா விமான நிறுவனம் கூறியுள்ளது.